Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி இட்லி தோசைக்கு சூப்பரான Thakkali chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு மூணு வரமிளகா, காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கினதும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். தாளிச்சிக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயம். பெருங்காயம் சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டு. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளவுதான், நம்ம Thakkali chutney சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது இட்லி தோசை கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.